கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் அழகியல் மற்றும் ஆரோக்கியத்துறையின் சென்னையை சேர்ந்த நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையமும் இணைந்து நடத்திய மேம்பட்ட முக ஒப்பனை மற்றும் அதிநவீன சிகை அலங்கார பயிலரங்க நிகழ்ச்சி. கோவை பீளமேடு பகுதியில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியின் அழகுத்துறை சார்பாக நடைபெற்ற பயிலரங்கத்தில் சென்னையை சேர்ந்த நேச்சுரல் பியூட்டி அகாடமியில் பணிபுரியும் முக ஒப்பனை பயிற்சியாளர் கெவின், அதிநவீன சிகை அலங்கார நிபுணர் சுகந்தி ஆகியோர் பங்கு பெற்ற பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த பயிலரங்கத்தில் நவீன மணப்பெண் அலங்காரம், அதிநவீன சிகை அலங்காரம் ஆகிய பயிற்சிகளில் புதிய நுட்பங்களை செயல்முறையாக செய்து காட்டினர். இதில் இந்த கல்லூரியில் பிஎஸ்சி பியூட்டி அண்ட் வெல்னஸ் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவிகளும், டிப்ளமோ இன் பியூட்டி மற்றும் வெல்னஸில் படிக்கும் மாணவிகளும், கோவை மாவட்டத்தில் உள்ள அழகுத்துறை நிபுணர்களும் கலந்து கொண்டனர். மேலும் நேச்சுரல்ஸ் பியூட்டி அகாடமியின் வணிக தலைவர் குஞ்சன் கவுர், பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரி முதல்வர் முனைவர் பி மீனா ஆகியோர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், அழகுத்துறை இன்று மிக வேகமாக அதிநவீனத்துடன் வளர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் அழகுத்துறையில் தொழில் வல்லுநர்களாக பணிபுரிய 3 வருட பிஎஸ்சி பியூட்டி மற்றும் வெல்னஸ் என்ற பட்டப்படிப்பு மிகவும் அவசியம் என்றனர். இந்த பட்டப்படிப்பு படிக்கும் மாணவியருக்கு பல்வேறு அழகுத்துறையை சேர்ந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் உடனடி வேலைவாய்ப்பு உள்ளது. படிக்கும் போதே இந்த துறையை சேர்ந்த பல மாணவியர் வருமானம் ஈட்டுகிறார்கள். சொந்தமாக தொழில் துவங்க இப்பட்டப்படிப்பு மிகவும் உதவுகிறது. மேலும் எங்கள் கல்லூரி அழகுத்துறை சார்பில் 2 வாரம், ஒரு மாதம், 2 வாரம், ஒரு மாதம், 3 மாதம் ஆகிய காலத்திட்டங்களில் பல பயிற்சிகள் வழங்கப்பட்டது. அதற்கான சான்றிதழ்களும் நடைபெற்று வருகின்றது என்றார்.
தெரப்பி ரிலேட்டடாக டிகிரி ப்ரோக்ராம் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் நாங்கள் எங்கள் காலேஜில் தான் ஆரம்பித்தோம். 2013லேருந்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் ஒரு ஜாப் ரோல் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணி, basic makeup, skin care, advanced makeup, hair styling, அது மாதிரி டிஃப்ரெண்ட்டு ஜாப் ரோலுக்கு அவங்கள ரெடி பண்ணி, என்எஸ்டிசி சர்டிஃபிகேஷனோட அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போகிறாங்க. அதனால் ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்குது. நல்ல லீடிங் சலூன்ஸில், நேச்சுரல்ஸு, க்ரீன் ட்ரெண்ட்ஸு, டோனி அண்ட் கை, அது மாதிரி நல்ல பாஷ் பார்லர்ஸில், சலூன்ஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல சேலரியும் அவங்களுக்கு கிடைக்குதுங்க. They get internship வந்து எல்லா லீடிங் பார்லர்ஸ்லையும் போயிட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கோட அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். So it's been a very successful, and இப்போ வந்து நாங்கள் நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் கூட அவங்க ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறோம். Thanks to Doctor Mr. C.K. Kumaravelu for the excellent support provided. So அதுக்கு பின்னால் இப்போ அவங்க ட்ரெயினர்ஸ் வந்துங்க, they brought international trainers to our campus. அவங்க வந்து இங்கே ட்ரெயின் பண்ணுறாங்க. So now I think she will explain.
இதில் வந்துங்க ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
கோர்ஸ் டியூரேஷன் எத்தனை நாள்?
டியூரேஷன் வந்துங்க degree program 3 years. Short term courses it varies, 1 month, 15 days, 3 months அந்த மாதிரி வேரி, 6 மந்த்ஸ் வேரி ஆகும்.
கோர்ஸ் முடிச்சதுக்கு எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்கும்?
எம்ப்ளாய்மெண்ட் ரெடியாக இருக்குங்க. தே ரெடி டேக்கர்ஸ். இமீடியட்டாக அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. மேடம் சொல்லுவாங்க.
இந்த கோர்ஸ்க்கு ஏதாவது ஸ்காலர்ஷிப் சார்?
கோர்ஸுக்கு வந்துங்க, அவங்க இந்த கோர்ஸ் படிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட் இயர்லேயே பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இது ஸ்கில் ஓரியன்ட் கோர்ஸுங்கிறதுனால அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கிடைச்சிருதுங்க. ஃபஸ்ட் இயர்லேயே they are ready to employment opportunity கிடைச்சிருது. பார்ட் டைம் ஜாபுக்கு போகிறாங்க, அவங்களே சம்பாதிக்கிறாங்க. அதனால் வந்து நேச்சுரல்ஸ் வந்து ஃபிஃப்த்து செமஸ்டர்லேருந்து படிக்கும்போதே வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு 100% ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. தனிப்பட்ட முறையிலையும் பணம் நிறையா சம்பாதிக்கிறாங்க. இந்த கோர்ஸ் இது ஒரு யூனிக் கோர்ஸுங்க. படிக்கும்போதே நிறையா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கோர்ஸ் வேணும்னா பியூட்டி தெரப்பின்னு தான் நான் சொல்லுவேன். மிஸ்ஸஸ் குஞ்சன் வந்து நீங்கள் அந்த ட்ரெயினர்ஸ் வந்திருக்குங்க பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் கெவின், இவர் வந்து mechanical engineering, basically mechanical engineer. ஆனால் வந்து மேக்கப்பில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இன்றைக்கி இன்டர் நேஷ்னல் லெவலில் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடத்துகிறாரு. She is Mrs Suganthi. அவங்க வந்து பேசிக்கலி மைக்ரோபயாலஜிஸ்ட். ஆனால் ஹேர் ஸ்டைலிஸ்ட் 20,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நேச்சுரல்ஸ் பியூட்டி அகாடமியோடைய ஸ்பெஷல் ட்ரெயினர்ஸுங்க இவங்க. Business head. She can talk in English உங்களுக்கு.
இல்லைங்க மேடம், கோயம்புத்தூர்ல வந்து இந்த நம்ம காலேஜ்.